ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் இந்தியாவுக்கு போதுமான அளவுக்கு என்ஜின்ஸை கொடுக்காத காரணத்தினால் இந்தியாவோட ஹேல் நிறுவனம் நமக்கு தேஜஸ் போர் விமானத்தை மேனுஃபேக்சர் பண்ண முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி அந்த நிலைமை மாறி இருக்குது. ஏன்னா மார்ச் 25ஆம் தேதி இந்தியாவுக்கான முதல் F404 என்ஜினை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் உருவாக்கி முடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த என்ஜின் ஏப்ரல் மாதம் நமக்கு வந்து சேரும். இது கூடவே சேர்த்து டெலிவரிஸில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பேக்லாக் எல்லாத்தையும் இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே சரி பண்ணிடுவோம் அப்படின்னு ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எத்தனை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட GE F404 engines வரப்போகுது அண்ட் இது நம்ம ஹேல் நிறுவனத்துக்கிட்ட இருந்து எத்தனை தேஜஸை வெளியே கொண்டு வரும் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் GE F404 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த என்ஜின்ஸ் இதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வெர்ஷன் ஆஃப் FA-18 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சாப் கிரிப்பின் மாதிரியான போர் விமானத்துலையும் இனிஷியல் ஸ்டேஜஸில் பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இப்போது கரண்ட்டாக FA-18 super hornets மற்றும் சாப் போர் விமானங்களில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற என்ஜின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா F414 engines. இன்றைக்கி தேதிக்கு உலகத்தில் எந்த ஒரு போர் விமானத்துலையும் F404 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த என்ஜின் கிடையாது. இதன் காரணமாக 2016வது வருஷத்தில் எந்த ஒரு டிமாண்டுமே இல்லை, யாருமே இந்த என்ஜினை கேட்கல அப்படின்றதுனால இதோட சப்ளை செயின் மற்றும் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஆர்டருக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எப்பயுமே ஹேல் நிறுவனத்துக்கு மேலே பழியை சுலபமாக போட்டுருவோம். அதே சமயம் இந்திய விமானப்படை மேலேயும் பழியை சுலபமாக போட்டுருவோம். பட் 2016லேயே ஹேல் நிறுவனத்தோட இந்த தேஜஸ் போர் விமானத்தை முழுமையாக டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்றப்ப 83 ஆர்டர் அப்படின்ற இந்த நம்பரை நம்ம 2016லேயே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் F404 என்ஜினுக்கான அந்த மேனுஃபேக்சரிங் லைனை நிறுத்தி இருக்க மாட்டாங்க. இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய பாயிண்ட் இதுதான். ஏன்னா நம்ம ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தையும் ஹேலையும் சுலபமாக குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் நம்மளோட சைடில் இருந்த மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை 2016லேயே இந்த 83 ஆர்டர்ஸை நம்ம ஒப்புதல் அளிச்சிருந்தோம் அப்படின்னா ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் அவங்களோட சப்ளை செயின் மற்றும் மேனுஃபேக்சரிங் லைனை நிறுத்தாமல் வச்சுருந்துருப்பாங்க. இந்நேரம் நமக்கு போதுமான என்ஜின்ஸும் வந்து சேர்ந்துருக்கும். பட் அதை நம்ம பண்ணலை. பண்ணாத காரணத்தினால் 2016லேருந்து 2021 வரைக்கும் இந்த என்ஜின்ஸை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் மேனுஃபேக்சர் பண்ணவில்லை. திடீர்னு 2021 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 83 தேஜஸ் போர் விமானத்துக்கு ஆர்டர் கொடுக்குறோம் 40,000 கோடி மதிப்பில். இம்மீடியட்டாக ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, ஓகே இந்த தேஜஸ் போர் விமானத்துக்கு தேவையான அந்த GE F404 IN20, ஏன் IN20 அப்படின்ற வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் எலக்ட்ரிக்கில் ஏகப்பட்ட என்ஜின்ஸ் இருக்குது. அந்த ஏகப்பட்ட என்ஜின்ஸில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு F404 engine variant தான். அதுவும் குறிப்பாக தேஜஸுக்குன்னே சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட்டுக்குன்னே உருவாக்கப்பட்ட அந்த GE F404ன்ற ஒரு வேரியண்ட்டை 2021க்கு அப்புறமா ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம், அதாவது 5 வருஷம் அந்த ப்ரொடக்ஷன் லைனை நிறுத்தி வச்சுருக்காங்க. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டியது தான், 5 வருஷமாக ப்ரொடக்ஷன் லைனே இல்லை. திடீர்னு 2021 நம்ம ஆர்டர்ஸ் கொடுக்குறோம், 99 என்ஜினுக்கு ஆர்டர் கொடுக்குறோம், 84 தேஜஸ் போர் விமானத்துக்கு 99 என்ஜின்ஸ் ஆர்டர் கொடுக்குறோம். இந்த ஆர்டரை ரிசீவ் பண்ண உடனே அவங்க மறுபடியும் ப்ரொடக்ஷன் லைனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போது இதன் காரணமாக தான் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு சரியான நேரத்தில் என்ஜின்ஸை கொடுக்க முடியாமல் போயிருக்குன்றதை சொல்கிறாங்க. இப்போது கரண்ட்டாக என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 26ஆம் தேதி ஒரு என்ஜின், அதாவது F404 IN20ல் ஒரு என்ஜினை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் மேனுஃபேக்சர் பண்ணி முடிச்சிருக்காங்க. முடித்த அந்த என்ஜினை ஏப்ரல் மாதம் நமக்கு கொடுத்துருவோம், ஷிப் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே சேர்த்து ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட சேர்மன் இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே 11 F404 என்ஜின்ஸை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு ஒப்புதலையும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 31க்குள்ளே இந்த டெலிவரிஸ் எல்லாமே நடந்து முடிக்கும் அப்படின்னு ஒரு ப்ராமிஸையும் பண்ணுறாரு. இப்போ இந்த ப்ராமிஸின் காரணமாக நம்மளோட தேஜஸ் போர் விமானங்கள் சரியான நேரத்தில் இந்திய விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படும் அப்படின்றதை நம்ம நம்பலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜின் வரல அப்படின்னாலுமே இந்தியாவோட ஹேல் நிறுவனம் கிட்டத்தட்ட 3 ஏர் ஃப்ரேமை முடிச்சிருக்காங்க. அண்ட் 11 ஏர் ஃப்ரேம் கிட்டத்தட்ட முடிஞ்சு என்ஜின்ஸ் பொருத்த வேண்டிய மற்றும் சின்ன சின்ன வேலைகள் அந்த ஸ்டேஜில் இருக்குது. ஏற்கனவே 3 ஏர் ஃப்ரேம் முடிச்சாச்சு. அண்ட் 11 ஏர் ஃப்ரேம் முடிகிற நிலமையில இருக்குது அப்படின்ற காரணத்தினால் இந்த என்ஜின்ஸ் மட்டும் நமக்கு சரியான நேரத்தில் வந்துருச்சு அப்படின்றப்ப இந்த வருஷம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட சேர்மன் ப்ராமிஸ் பண்ண மாதிரி நமக்கு 11லேருந்து 15 ஏர் ஃப்ரேம்ஸை ஒப்படைச்சிருவார். அண்ட் அடுத்த வருஷம் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2026லேருந்து 20 என்ஜின்ஸை ஆனுவலி நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹேல் நிறுவனத்தோட ரோட் மேப்பின் படி அடுத்த வருஷத்துலேருந்து 20 போர் விமானம் வெளியே வந்துச்சு அப்படின்னா சரியாக 2030க்குள்ளே ஹேல் எல்லா போர் விமானங்களையும், அதாவது 84 போர் விமானங்களையும் இந்திய விமானப்படைக்கு ஒப்படைச்சிரும். 84 போர் விமானத்துக்கு 99 என்ஜின்ஸை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனமும் 2030க்குள்ளே ஒப்படைச்சிரும் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இரண்டு கோஇன்சிடென்ஸ் ஆகுது அப்படின்றப்ப நமக்கு சரியான நேரத்தில் போர் விமானம் வந்துடும், பெரிய அளவுக்கு டிலேஸ் இருக்காது. இப்போது இதை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் மோசமான நிலைமையில இருந்தோம் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்தியாவோட ஏர் சீஃப் மார்ஷலே நேரடியாக போய் ஹேல் கிட்ட எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை உங்கள் மேலே அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசாங்கமும் ஒரு பெரிய லெவலில் ஒரு கமிட்டி ஓப்பன் பண்ணி இந்த டெலிவரிஸோட டிலேஸை அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி GE electric நிறுவனத்துக்கிட்ட இருந்து நமக்கு ஒரு ப்ராமிசிங்கான விஷயம் வந்திருக்கு. பட் இதை ஹேல் நிறுவனம் காப்பாற்றுவாங்களா? அண்ட் ஹேல் நிறுவனத்தோட அடிஷ்னல் ப்ரொடக்ஷன் லைன் ஃபெசிலிட்டி நாசிக்கில் இருக்கிறது சரியான நேரத்தில் போர் விமானத்தை கொடுத்துருமா அப்படின்றத இந்த வருஷத்தோட இறுதியில் வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். சரியாக அந்த 11 ஏர்ஃப்ரேமையும் கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் 2030க்குள்ளே எல்லா 83 போர் விமானங்களோட டெலிவரியும் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படின்ற இந்த ஒரு நிறுவனம் பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னா இந்தியாவோட போர் விமானங்கள் பறக்காது வானத்தில். இவ்வளோ ஒரு வல்னரபுளான ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் நம்மளோட என்ஜினையும் உருவாக்கணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு விடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.